இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் முக்கிய செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கு பணிநாடுகளிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு போட்டித் தேர்வு இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடத்தப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்புக்கான பட்டியல் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. இந்நிலையில் சில பணிநாடுகளிடமிருந்து இணையவழி விண்ணப்பம் சரிபார்க்கும் போது தவறான விவரங்களை குறிப்பிட்டதாகவும் தற்போது அதனை சரி செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும் கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு விண்ணப்பித்து தேர்ச்சி பெற்றுள்ள பணிநாடுகளில் எவரேனும் விண்ணப்பத்தில் ஏதேனும் தவறான விவரங்களை தெரிவித்திருந்தால் அதனை சரி செய்வதற்கான வாய்ப்பு மீண்டும் அளிக்கப்படுகிறது. திருத்தம் கோருவதற்கான கையொப்பமிட்ட கோரிக்கை மனுவினை கோரிக்கைக்குரிய ஆதார சான்றிதழுடன் இவ்வாரியத்தின் இணையவழி குறைதீர் மின்னஞ்சல் மன்ற முகவரிக்கு இவ்வாரியத்தில் செயல்படும் குறைதீர் பிரிவில் நேரடியாக எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணிக்குள் வழங்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் எட்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்துக்கு பின்னர் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் இவ்வாரியத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது எனவும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட விண்ணப்பத்தில் தெரிவித்துள்ள தகவல்கள் அடிப்படையில் இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.